பொதுவாக வந்து பாருங்க, சுக்கிரன் உங்களுக்கு 2 மற்றும் 7க்கு அதிபன். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், களத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா விருச்சிகத்துல அவர் ரொம்ப டாமினேட் ஆகுறாரு. அவரோட சொந்த வீடு இல்லைங்களா, ஆட்சி பெற்று உட்கார்றாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது உங்களோட ராசி அதிபன் உங்களுக்கு 1 மற்றும் 8க்கு அதிபன். உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவங்க 2 பேரும் 8ஆம் பாவத்துல இணையறாங்க. இது என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னாவே, இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு அப்படின்றது எந்த பாவத்துல இருந்தாலும் ஒரு எதிர்பாலினத்தினர் மீது ஒரு ஈர்ப்பு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. புரியுதுங்களா? அந்த எதிர்பாலினத்தினர் மீது ஈர்ப்பு அப்படின்றது நீங்க எந்த ஆஸ்பெக்ட்ல கொண்டு போறீங்க? இல்லை நாங்க வந்து பாத்தீங்கன்னா இதை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறோங்க, அதை இன்னும் மேலும் மேலும் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் இன்டிமசி போகணும்னு நினைக்கிறோம், ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு நினைக்கிறோம், அது உங்க ஆப்ஷன். இல்லைங்க நாங்கள் அதை வந்து பாத்தீங்கன்னா அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுவும் உங்க ஆப்ஷன். இது வந்து நீங்க இது பண்ணுங்க, இது பண்ணக்கூடாது, இது தப்பு, இது நியாயம் இல்லை, இது நீதி தவறிய ஒரு விஷயம், இது தர்மம் கிடையாது அப்படின்னா நாங்கள் அட்வைஸ் பண்ண மாதிரி பாருங்க, உங்களோட பார்ட்னர் இருக்காங்க. இப்போ நீங்க மேஷராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க மனைவி மூலம் ஒரு திடீர் தனப்பிராப்தி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத தனலாபம் இது வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்ப எதிர்பாராத தனலாபம் மனைவி மூலியம் அப்படின்னா எப்படி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு? பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்குங்க, சாதகமா இருக்கா அப்படின்னா 11ல ராகு, லாபஸ்தானத்துல ராகு. டிசம்பர் 5 வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்க ராகு மேல குருனோட பார்வை இருக்காது. அப்ப லாபஸ்தானத்துல இருக்க ராகு பொதுவா வந்து பாருங்க அபரிவிதமான லாபத்தை கொடுப்பாரு அப்படின்றது உண்மை. நம்மளுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம், நல்ல வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏழுநாட்டு சனியா இருந்தாலும் இப்போ வரைக்கும் நிறைய மேஷம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளத்துல விழலை, ரொம்ப வந்து எக்கனாமிக்கலி டவுன்வர்டா போகல. காரணம் என்ன அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பற்றி தாங்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க, மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 26ஆம் தேதி டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இணைகிறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்துல இருக்கும், அதாவது 1, 4, 7, 10 இந்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாகவும், இது வந்து சொந்த மூலியமா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்டில் வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா 4 பேர் வந்து பார்க்கும்போது அடப்பா என்னப்பா வீடு இது இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷா வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்லை வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மேஷராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் செவ்வாய் கன்ஜங்ஷன் அப்படின்றது வந்து பாருங்க விருச்சிகத்துல நடக்கிறது. விருச்சிகம் உங்களுக்கு 8ஆம் பாவம், விருச்சிகமும் செவ்வாய் வீடு இல்லைங்களா? இப்ப சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய்க்கு நட்பா பகையா இல்ல சம ஆற்றல் பொருந்தியவரா அப்படின்னு கேட்டா சம ஆற்றல் பொருந்தியவர் அப்படின்னு சொல்லணும். பொதுவாக வந்து பாருங்க, சுக்கிரன் உங்களுக்கு 2 மற்றும் 7க்கு அதிபன். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா விருச்சிகத்துல அவர் ரொம்ப டாமினேட் ஆகுறார். அவரோட சொந்த வீடு இல்லைங்களா, ஆட்சி பெற்று உட்கார்றாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது உங்களோட ராசி அதிபன் உங்களுக்கு 1 மற்றும் 8க்கு அதிபன். உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இவங்க 2 பேரும் 8ஆம் பாவத்துல இணையறாங்க. இது என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, ஒரு உறவுகள்ல தீவிரம் அப்படின்றத நீங்க காமிப்பீங்க. உறவுகள்ல தீவிரம் அப்படின்ற போது என்ன, ஐயோ என் ஒய்ஃபு, என் ஒய்ஃபு, என்னோட ஃப்ரெண்டு, என்னோட லவ்வர் அப்படின்ற மாதிரி அவங்க மேல ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருப்பீங்க. இது மேக்சிமம் ஏன் ஒய்ஃப் அப்படின்றதுல பித்து பிடிக்குமா, அது கொஞ்சம் சந்தேகம் தான். நான் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன் அப்படின்னா ஒரு மேஷராசி என்பர்கள் சொல்றீங்க, நான் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன் அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் இருக்க பார்ட்னர் மேல பயங்கர தீவிரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு அபரிவிதமான செல்வ வளர்ச்சி அப்படின்றது இருக்கும். புரியுதுங்களா? எதிர்பார்த்த நிதி எதிர்பாராத நிதியும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்கல்ட் சயின்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் வரும். அக்கல்ட் சயின்ஸ்னா என்ன? இந்த தாந்திரீகம், மந்திரம், தந்திர பிரயோகம், வசீகரணம், உச்சாடனம், மாரகம், ஸ்தம்பனம், இந்த மாதிரிலாம் இருக்கு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம சும்மா ஆராய்வோம், இதெல்லாம் உண்மைதானா இல்லை உருட்டா அப்படின்னு ஆராய போய் அதில் இருக்க இன்ட்ரெஸ்ட்ல நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஸ்டிக் ஆன் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ஒரு ஆப்போசிட் ஜெண்டார் மேலே அட்ராக்ஷன் அப்படின்றது ஏற்படும். பொதுவாகவே இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு அப்படின்றது எந்த பாவத்துல இருந்தாலும் ஒரு எதிர்பாலினத்தினர் மீது ஒரு ஈர்ப்பு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. புரியுதுங்களா? அந்த எதிர்பாலினத்தினர் மீது ஈர்ப்பு அப்படின்றது நீங்க எந்த ஆஸ்பெக்ட்ல கொண்டு போறீங்க? இல்லை நாங்க வந்து பாத்தீங்கன்னா இதை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறோங்க, அதை இன்னும் மேலும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்டிமசி போகணும்னு நினைக்கிறோம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு நினைக்கிறோம், அது உங்கள் ஆப்ஷன். இல்லைங்க நாங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுவும் உங்கள் ஆப்ஷன். இது வந்து நீங்கள் இது பண்ணுங்க, இது பண்ணக்கூடாது, இது தப்பு, இது நியாயம் இல்லை, இது நீதி தவறிய ஒரு விஷயம், இது தர்மம் கிடையாது அப்படின்னா நாங்கள் அட்வைஸ் பண்ண விருப்பமே படல. காரணம் என்ன அப்படின்னா இந்த பிளானட்ஸ் வந்து இந்த பாவத்தில் இருக்கிறதுனால இந்தந்த மாதிரி இம்பேக்டை நம்மளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய கடமை அஸ் அஸ்ட்ராலஜராக நாங்கள் சொல்கிறோம். சரிங்களா? உங்கள் லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிர்ணயம் பண்ணிக்க முடியாது, உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில். ஸோ இந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் நம்ம மனசில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களோட பார்ட்னர் இருக்காங்க. இப்போ நீங்கள் மேஷராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்கள் மனைவி மூலம் ஒரு திடீர் தனப்பிராப்தி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத தனலாபம் இது வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ எதிர்பாராத தனலாபம் மனைவி மூலியம் அப்படின்னு எப்படி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு? ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். மனைவி வந்து பாருங்க, ஒரு பெரிய இடத்து பொண்ணாக இருக்கலாம். நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். கல்யாணம் பண்ணி 7-8 வருஷம் ஆயிருந்திருக்கலாம். இப்போ வந்து பாருங்க, உங்கள் வீட்டில் அவங்க குடும்ப சொத்து அப்படின்றது பிரிப்பாங்க. அந்த குடும்ப சொத்துல பொண்ணு இல்லைங்களா, வீட்டு பொண்ணுக்கும் அவங்க சொத்து கொடுக்கணும் இல்லைங்களா, அது பூர்வீக சொத்து. அதனால மனைவி மூலியம் மனைவிக்கு கொடுக்குறாங்க, அது நமக்கு வருது. அந்த மாதிரி வரலாம், நிறைய ஆஸ்பெக்டில் வரலாம். இல்லை மனைவி ஒரு இடத்துல வேலை செய்யலாம், அவங்க வேலை செய்யறது அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வரலாம், இன்க்ரிமெண்ட் வரலாம். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் வரலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் வரும். ஆனால் ஆப்போசிட் ஜெண்டார்னோட ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் வரும். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காம்பினேஷன் இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். சரிங்க. அதுக்கும் மேலே இந்த 8th house அப்படின்னாலேங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள், மரணம், மறைக்கப்பட்ட விஷயங்கள், பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இன்க்ரீஸ்டு செக்ஷுவல் டிசையர், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய விஷயம்தான், சொல்லக்கூடிய பாவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல இந்த காம்பினேஷன் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மறைக்கப்பட்ட ரகசியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, each and every coin has two sides இல்லைங்களா, அந்த அவங்களோட டார்க் சைடு வெளியே வர்றதுக்கு லைட்டாக வாய்ப்பு உண்டு. ஆனால் 100க்கு 100% வருமா இல்லை வரா மாதிரி ஒரு புகையுமா உங்களோட சுய ஜாதகம் டிட்டர்மைன் பண்ணும். புரியுதுங்களா? ஸோ இந்த 8ல் இருக்க இந்த காம்பினேஷன் இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குங்க, சாதகமாக இருக்கா அப்படின்னா 11ல் ராகு, லாபஸ்தானத்தில் ராகு. டிசம்பர் 5 வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்க ராகு மேலே குருனோட பார்வை இருக்காது. அப்போ லாபஸ்தானத்தில் இருக்க ராகு பொதுவாக வந்து பாருங்க அபரிவிதமான லாபத்தை கொடுப்பாரு அப்படின்றது உண்மை. நம்மளுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம், நல்ல வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏழுநாட்டு சனியா இருந்தாலும் இப்போ வரைக்கும் நிறைய மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளத்தில் விழலை, ரொம்ப வந்து எக்கனாமிக்கலி டவுன்வர்டாக போகல. காரணம் என்ன அப்படின்னா லாபஸ்தானத்தில் இருக்க ராகு காப்பாத்துறார். புரியுதுங்களா? ஸோ அப்போ லாபஸ்தானத்தில் ராகு இருக்காரு, அவர் நல்ல விஷயம் செய்வார். அதுக்கு மேலே அது வந்து மூத்த சகோதர சகோதரிகளுடைய ஸ்தானமும் அது வந்து பார்த்தீங்கன்னா குருனோட பார்வை, குரு சண்டால யோகம் இருக்கிறதுனால மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட ஒரு பெரிய இம்பாக்ட் இல்லை. ஆனால் இப்போ டிசம்பர் 5 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நம்ம வச்சுக்கலாம், டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை இருக்காது. அப்போ மேஷராசி அன்பர்கள் உங்களோட மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட ஒரு சின்ன வாக்குவாதம், ஒரு மனஸ்தாபம், ஒரு டிஸ்டன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்மோஸ்ட் கிடையாது, ஒரு 10% இம்பாக்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை லாபஸ்தானத்தில் படியுது. அப்போ லாபஸ்தானத்தில் குருனோட பார்வை படியுது, மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட நம்மளுக்கு ஒரு சுமூகமான உறவு அப்படின்றது வரும். அதுக்கும் மேலே செய்யக்கூடிய தொழிலில் லாபம் வர்றதுக்கு ஏன்னா இது குருனோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா வக்ர குருனோட பார்வை படியுது. குரு வக்ரமா இருந்தாலும் அவரோட பார்வை சுபம் தான். பட் இருந்தாலும் வக்ர குரு அப்படின் போது அவர் என்ன பண்ணுவார், நம்மளுக்கு வந்து ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கொடுப்பார். லாபம் வரணும், அந்த லாபத்தை இன்னும் நம்ம எப்படி அதிகரிக்கணும், அந்த லாபத்தை எப்படி நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணணும், அந்த அனலைசிங் கெப்பாசிட்டியை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குரு பகவான். ஸோ இதுவும் ப்ளஸ். 12ஆம் பாவத்தில் சனி டிசம்பர் 5 வரைக்கும், அதாவது 12ஆம் பாவம் சனி அப்படின்றது ஏழு நாட்டு சனி மேஷராசி என்பர்களுக்கு டிசம்பர் 5 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குருனோட பார்வை இருக்குது. அது வக்ரகுருனோட பார்வையாக இருந்தாலும் அது வந்து சனியை ஆல்மோஸ்ட் நல்லிஃபை பண்ணிடுது. சனியினோட வக்ர பார்வையெல்லாம் நல்லிஃபை பண்ணிடுது. ஆனால் டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை கிடையாது. அப்போ ஏழு நாட்டு சனி the game starts again அப்படின்ற மாதிரி அவரோட வேலையை செய்ய ஆரம்பிப்பார். நீங்கள் ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்களா, நிறைய படிப்பினைகள் அப்படின்றத சனி பகவான் கொடுப்பார், செதுக்குவார் உங்களை அப்படின்னு சொல்லலாம். மத்தியம வயசு பெருசாக சோதனைகள் கிடையாது, பெருசாக உங்களை செதுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுசும் செதுக்குன சிற்பம் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முதிய வயசு, அதாவது வயோதிகம் 50+, 60+ மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா, ஏம்மா 50+லாம் வயோதிகமா? இல்லைங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக சொல்கிறது. 50+ 70 வயசானா கூட வந்து உங்கள் நம்மளோட மனசு தான் நம்மளுக்கு வயசாயிடுச்சா இல்லை இளமையாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறது. ஆக 50+ 60+ மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தங்கு சனி, உடல் சார்ந்த ஒரு உபாதைகள் அப்படின்றது நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸை சொல்லணும் அப்படின்னும் போது டிசம்பர் 5 வரைக்கும் 4ஆம் பாவத்தில் குரு சுககுரு வக்ரகதி அடைஞ்சிருப்பார். கம்ஃபர்ட்லாம் நிறைய தான் இருக்கும். ஆனால் அந்த கம்ஃபர்ட்டுக்காக நம்ம அதிகப்படியாக செலவு பண்ணி ட்ராப் ஆகிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பர் 5க்கு மேலே 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நமக்கு நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைஞ்ச மாதிரி தோணும். நம்மளுக்கு நம்ம தம்பி தங்கச்சி நம்மளுக்கு பெருசாக சப்போர்ட்டாக இல்லையோ, நம்மளை விட்டு ரொம்ப கேப் ஆயிட்டாங்களோ, நம்மளுக்கும் அவங்களுக்கும் டிஸ்டன்ஸ் நிறைய இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தோணும். It's just an illusion, அது உண்மை கிடையாது. நம்ம செஞ்சது ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி நம்ம வருத்தப்படுவோம். ஐயோ நம்ம இந்த வேலையை செஞ்சுட்டோமே, தப்பாக போயிடுச்சோ, செய்யாமல் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ, செய்யாமல் இருந்திருந்தா நம்ம வந்து இந்த விஷயத்துலேருந்து எஸ்கேப் ஆயிருக்கலாமோ, தப்பிச்சிருக்கலாமோ, இப்படிலாம் தோணும். பொதுவாக ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முறைக்கு 10 முறை அனலைஸ் பண்ணலாம். செஞ்சு முடிச்சிட்ட பின்னாடி ஏன் செஞ்சோம், எதுக்கு செஞ்சோம் அப்படின்னு நம்ம நிம்மதியை குலைச்சிக்கூடாது. ஸோ ஆஸ் it is எது எது எப்படி எப்படி நடக்குதோ அது அது அப்படி அப்படியே நடக்கட்டும், அப்படியே விட்டுருங்க. பெருசாக குழம்பாதீங்க. குழம்புனா நம்மளால் நிறைய விஷயம் செய்ய முடியாது. அதே மாதிரி 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் கேது, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் கேது இருக்குது அப்படின்னும் போது நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தை வரும். அதுவும் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரின் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பத்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டா? பொதுவாக 5ல் இருக்க கேது வரத்தை தடுக்குவான். ஆனால் 8ல் இருக்க சுக்கிரன் செவ்வாய் வாங்கி கொடுப்பான். ஸோ இதில் யார் ஜெயிப்பா? சுக்கிரனும் செவ்வாயும் ஜெயிப்பாங்களா, கேது ஜெயிப்பானா அப்படின்னா சுக்கிரன் செவ்வாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வீரியம் அதிகம். ஸோ இப்போ நம்ம 5ல் இருக்க கேது பெருசாக வந்து நம்மளோட பூர்வீக சொத்தை இம்பேக்ட் ஏற்படுத்தணும், அதெல்லாம் யோசிக்க வேணாம். சுக்கிரன் செவ்வாய் இந்த காலகட்டத்தில் சாதகமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது இந்த கன்ஜங்ஷனோட ஒரு இம்பேக்ட் உங்களுக்கு. இதில் வந்து பாருங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எந்தெந்த ஆஸ்பெக்டில் அப்படின்றதும் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சூப்பராக இருக்காரு அப்படின்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜாக இருக்காரு, இல்லை ஃபேவராக இல்லை, மூணாம் பாவத்து தசை நடக்குது, ஆறாம் பாவம், அதே மாதிரி எட்டாம் பாவம், 12ஆம் பாவத்து தசை நடக்குது, 12ஆம் பாவத்துக்கு காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது 50% இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள், சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.